வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சித்ரா பௌர்ணமி 2025. சித்ரா பௌர்ணமி எப்போது வருகின்றது, நேரம், முக்கியத்துவம் மற்றும் கெட்ட கர்மா விலகியோட எப்படி வழிபாடு செய்ய வேண்டும். சித்ரா பௌர்ணமி என்பது தமிழ் மாதமான சித்திரையில் பௌர்ணமி நாளில் தமிழ் இந்து மத மக்களால் அனுசரிக்கப்படும் ஒரு சிறப்பு நாளாக கருதப்படுகின்றது. இந்துக்களுக்கு மிகவும் முக்கியமான பண்டிகை இது. இந்த மாதத்தில் பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தின் கீழ் வருகின்றது. இது தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு வரும் முதல் பௌர்ணமி ஆகும். சித்ரா பௌர்ணமி தேதி மற்றும் நேரம். இந்த ஆண்டில் சித்ரா பௌர்ணமியானது மே 12ஆம் திகதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. பௌர்ணமி திதி ஆரம்பிக்கும் நேரம் 11 மே ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:47 மணிக்கு தொடங்கி பௌர்ணமி திதி மே 12 திங்கட்கிழமை இரவு 10:45 மணிக்கு முடிவடைகின்றது. சித்ரா பௌர்ணமியின் முக்கியத்துவம். மரண கடவுளான யமனால் நியமிக்கப்பட்ட வாகன கணக்காளர் தான் பகவான் சித்திரகுப்தர். சித்திரகுப்தர் தான் ஒவ்வொரு நபரின் கர்மாவையும் நல்லொழுக்கங்கள் மற்றும் பாவங்கள் இரண்டையும் பதிவு செய்வதாக சொல்லப்படுகின்றது. புராணங்கள் படி சித்திரகுப்தர் பார்வதி தேவியால் ஒரு தெய்வீக ஓவிய வடிவத்தில் படைக்கப்பட்டார் என்றும், பிறகு அவர் கோமாதா காமதேனு மூலம் இந்த நாளில் பிறந்தார் என்றும் நம்பப்படுகின்றது. சித்ரா பௌர்ணமி நாளில்தான் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரும். அன்று சித்திரகுப்தரை வழிபடுவது சிறப்பு மிக்கது. சித்ரா பௌர்ணமி அன்று நதிக்கரையில் அல்லது ஏரியில் சித்திரகுப்தருக்கு விரதமிருந்து பூஜை செய்வது வழக்கம். இந்நாளில் கெட்ட கர்மாக்களை சமநிலைப்படுத்த தவறுபவர்கள் மீண்டும் பிறக்கும் நிலை ஏற்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. சித்திரை திருவிழா. மதுரையில் சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். இந்நாளில் சிறப்பம்சம் என்னவென்றால், கள்ளழகர் எழுந்து தனது பக்தர்களுக்கு அருள் பொழிவதற்காக தனது அடையாள பயணத்தை மீண்டும் நிகழ்த்தும் தருணமாகும். கள்ளழகரின் இந்த தெய்வீக காட்சியை காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். சித்ரா பௌர்ணமி எப்படி கொண்டாட வேண்டும்? சித்ரா பௌர்ணமி அன்று புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது தவிர கிரக தோஷங்கள் நீங்க சித்திரகுப்தரை வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு உடை தானமாக கொடுக்கலாம். நவதானியங்களை சமைத்து தெய்வங்களுக்கு படைக்கலாம். ராகு மற்றும் இமகண்டத்தில் பூஜை செய்யக்கூடாது.
சித்ரா பௌர்ணமி வழிபடுவதன் பலன்கள். சித்ரா பௌர்ணமி அன்று பூஜை செய்து வழிபட்டால் கர்மாக்களில் இருந்து விடுபடலாம். இது மேலும் அந்நாளில் தவறான செயல்கள் ஏதும் செய்யாமல் உண்மையாக நடக்க வேண்டும். மனதில் எதிர்மறை மற்றும் கெட்ட எண்ணங்கள் எதுவும் இல்லாமல் கடவுளை முழு மனதுடன் பிரார்த்திக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்று பக்தர்கள் பால் மற்றும் பால் பொருட்கள் உட்கொள்வதை தவிர்க்கின்றார்கள். பூஜை செய்த பிறகு அரிசி, காய்கறிகள் மற்றும் தட்சிணை போன்றவற்றை பிராமணர்களுக்கு தானமாக வழங்குகிறார்கள். உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாம் அல்லது உணவு இல்லாமல் கூட விரதம் இருக்கலாம். உப்பு இல்லாமல் உணவு உண்பது இந்த விரதத்தின் முக்கிய நிபந்தனை. சித்ரா பௌர்ணமி பூஜையை பெண்கள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். ஆண்களும் இந்த பூஜையை செய்யலாம். பெண்கள் தங்கள் வீட்டின் வாசலை சுத்தம் செய்து அரிசி மாவால் சித்திரகுப்தரின் உருவத்தை வரைவார்கள். சித்திரகுப்தர் பேனா மற்றும் காகிதத்துடன் இருப்பது போல கோலம் போடுவார்கள். தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போடுவார்கள். இதனால் சித்திரகுப்தர் வீட்டிற்குள் வருவார் என்பதும் நம்பிக்கை. இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் ஒருவரது ஜாதகத்தில் உள்ள கேது தோஷம் நீங்கும். சித்ரா பௌர்ணமி அன்று செய்யக்கூடாதது: கெட்ட செயல்களை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. சித்ரா பௌர்ணமி அன்று நல்ல எண்ணங்களுடன் நல்ல செயல்களை செய்து சித்திரகுப்தரின் அருளை பெறுங்கள். உங்கள் கர்ம வினைகள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். சித்திரகுப்தரை வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: பாவங்கள் நீங்கும், கர்ம வினைகள் குறையும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் அமைதி நிலவும், தொழில் சிறக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், கடவுளின் அருள் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் சித்ரகுப்தாய நமக. ஓம் நமோ பகவதே சித்ரகுப்தாய சித்ரகுப்தாஷ்டகம்.